இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு எல்லாரும் அவங்கவங்களோட பாத்தை வந்து சூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் வந்து ஒரு எதிர்பார்ப்பாக இருந்துட்டு இருக்கக்கூடியவர்னா ஒரு ஓபிஎஸ் அவர்களுடைய அரசியல் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் என்னவாக இருக்கும், அவர் யார் பக்கம் போக போறாருன்ற கேள்வி இருக்கு. இன்றைக்கு பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு பேசியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் பேசியதாகவும் செய்தி எல்லாம் கிடைச்சிருக்கு நமக்கு. அந்த அடிப்படையில திமுகவுக்கு போக போறாரான்ற சந்தேகமும் வர ஆரம்பிச்சிருக்கு. சோ இந்த சந்திப்பை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்போ எலெக்ஷன் டைம் அப்படின்றதுனால எல்லாரும் கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்திட்டு இருக்கும்போது வெளிப்படையாக அங்கே வந்து ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்கன்னு நல்லாவே தெரியும்.
ம்.
சட்டப்பேரவை வளாகத்துக்குள்ளேயும் ரிப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு முக்கியமான ஒரு நபரை இன்னொருத்தர் சந்திக்கிறார் அப்படின்னா அதில் வந்து ஏதோ ஒரு நியூஸ் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா இவர் என்டிஏக்கு போவார்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க ஓபிஎஸ்ஸை. ஆனால் அவருக்கு அங்கே எதிர்பார்த்த மரியாதை கிடைக்கலையா, இல்லை உரிய இடங்கள் கிடைக்கலையா, என்ன காரணம்னு நமக்கு தெரியல. இதுவரையும் அவர் வந்து என்டிஏவோட அலைன் ஆகிற மாதிரி தெரியல. இன்னொன்று, என்டிஏவும் இவரை வேணாம் அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. ஏன்னா அவரோட இருந்த எல்லாருமே வெளியேறிட்டாங்களே. ஓபிஎஸோடு பயணித்த அத்தனை பேருமே வெளியேறி வெவ்வேறு இயக்கங்களுக்கு போயிட்டாங்க. சிலர் தாவேக்காக்கு போனாங்க, சிலர் திமுகவுக்கு போயிட்டாங்க. நேற்று பண்ருட்டி ராமச்சந்திரன் தனியாக ஒரு அமைப்பு தொடங்கிட்டேன், இனிமேல் ஓபிஎஸோட பயணிக்க போகிறது இல்லைன்னு சொல்லிட்டாரு. அப்போது தெரிவிக்கிறார்.
அதிருப்தியை வேற தெரிவிக்கிறாரு.
அப்போ அடுத்தது என்னன்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? அவரும் வந்து ஒரு த்ரீ டைம்ஸ் ஒரு குறுகிய காலம் அப்படின்னாலும் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், ஒரு முன்னாள் முதலமைச்சர்ன்ற அடையாளம் இருக்குது. அவருடைய மகனும் அரசியலில் இருந்தவர் தான், ஒன் டைம் எம்பியாக இருந்திருக்காரு. அவருடைய பொலிட்டிக்கல் ஃபியூச்சர்னு ஒன்று இருக்கும். ஸோ இதையெல்லாம் மையப்படுத்தி அந்த அவர் சார்ந்த சமூகத்தில் ஓபிஎஸ்க்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அவர் போய் கேம்பெயின் பண்ணார் அப்படின்னா அதற்கு ஒரு அட்ராக்ஷனும் இருக்கும். அதை வந்து அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கு அவர் பயன்படுத்தணும்னு நினைப்பார் இல்லையா? அப்படின்னா அவருக்கு என்டிஏ இல்லைன்னா இயல்பாக ரெண்டு சாய்ஸ் தான் இருக்குது. ஒன்று வந்து டிஎம்கே, இன்னொன்று டிவிகே. டிவிகே அதை எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல. இன்னொன்று, ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் அங்கே ஒருவேளை டிவிகே ஆதரவாக செயல்பட்டாலோ இல்லை டிவிகேக்கே போனாலோ அவருக்கான மரியாதை எந்த அளவுக்கு கிடைக்குன்ற ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. நம்ம செங்கோட்டையனே பார்க்குறோம், எம்ஜிஆர் ஜெயலலிதாவோடு பயணித்தவர் இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் ஆதவ் அர்ஜுனாக்கு அடுத்த இடத்துல தானே தாவேக்கால இருக்காரு. அதெல்லாம் வந்து இந்த மாதிரி சீனியராக இருக்கவங்க ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. நம்ம வந்து ஒரு எக்ஸ் சீஃப் மினிஸ்டர், நமக்கான மரியாதை கிடைக்கணும். ஆனால் அது திமுகவில் கரெக்டாக கொடுப்பாங்க. திமுகவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இதுக்கு முன்னாடி போன அத்தனை பேருக்குமே மரியாதை கிடைச்சிருக்கு.
கண்டிப்பா.
இப்போ சமீபத்தில் இணைஞ்ச வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் உட்பட ஈவன் சுப்புரத்னம் கூட ஒவ்வொருத்தருக்குமே அவங்களுக்கான உரிய மரியாதையை திமுக கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி சீனியர்ஸ் எல்லாம் அதை தான் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது திமுகவை நெருங்குகிறாரா ஓபிஎஸ் அப்படிங்கிற கேள்வி வருது. அதாவது கூட்டணிக்கு போயிடுவார், கட்சியில் சேர்ந்துருவார் அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு சந்திப்பை மட்டுமே வச்சு உறுதியாக சொல்லிட முடியாது. திமுகவை நெருங்குகிறார் ஓபிஎஸ் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த சந்திப்பின் மூலமாக வந்திருக்கிறது.
அதுவும் இது முதல் முறையும் கிடையாது. ஓபிஎஸ் அவர்கள் திமுகவுக்கு போக போறாரா அப்படின்ற அந்த ஒரு சந்தேகம் அப்படின்றது இதுக்கு முன்னாடியுமே வந்து வந்திருக்கு. ஏன்னா அவர் தொடர்ந்து ஸ்டாலின் அவர்களை அப்போ அவ்வப்போது சந்திச்சு வந்துட்டு இருக்கிறாரு. இப்ப வரைக்கும் எந்த ஒரு முடிவும் எடுக்கல அப்படின்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இப்போ சசிகலா அவர்களும் வந்து அவங்களும் ஆலோசனை கூட்டங்கள்லாம் நடத்தி இப்போ அவங்களுடைய தம்பியோட கட்சி மூலமாக அவங்களுடைய பிரசன்ஸை இந்த தேர்தலில் நிலைநாட்டணும் அப்படின்றதும் அவங்களுடைய ஒரு எண்ணமாக இருக்கு. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேல வந்து கடும் கோபத்துல இருக்கிறாங்கன்றது அவர்களுடைய அவங்களுடைய நெருங்கிய வட்டாரங்கள் கிட்ட பேசும்போது தெரியுது. அது அவங்களுமே வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ குறி ஓபிஎஸ் அவர்களை வந்து இப்போ வரைக்கும் எடப்பாடி அவர்கள் வந்து சேர்க்காதது ஒரு அதிருப்தியை வந்து சசிகலா அவர்களுக்கு வந்து இருக்கு அந்த இதுலயும். ஸோ சசிகலா அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறாங்கன்றப்போ அது எந்த மாதிரியான ரோல் பிளே பண்ண போகுது, ஓபிஎஸ் அவர்களினுடைய பிரசன்ஸை வேல்யூ பண்ற ஒரு இடத்துல சசிகலா இருக்கிறாங்க அப்படின்றப்போ ஓபிஎஸ் அவர்கள் இந்த தேர்தலில் எந்த மாதிரியான ஒரு பொசிஷன் பண்ண போறாரு, திமுகவா இல்ல சசிகலா அவர்களினுடைய அந்த ஒரு வியூகம் அப்படின்றது என்னவாக இருக்கும் அப்படின்றதும் ஒரு கேள்வியாக இருக்கு.
நிச்சயமா இப்போ சசிகலாவுடைய வியூகம் என்ன, ஓபிஎஸ் சசிகலா இணைந்து பயணிப்பாங்களா அப்படிங்கிறத பேசுறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஓபிஎஸ்க்கு இப்படியான சிக்கல்கள் இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். சரி, திமுகவுக்கு என்ன நிர்பந்தம்? திமுக கூட்டணியில் நம்ம பார்க்குறோம் ஏகப்பட்ட கட்சிகள் உள்ளே இருக்காங்க. புதுசாக இப்போ தேமுதிக வந்துட்டாங்க. இந்த கட்சிகளுக்கே எவ்வளவு இடங்கள் தரப்படும், இவங்களுக்கு போக மீதி இடம் இருக்குமா அப்படின்ற கேள்வியெல்லாம் இருக்கும்போது ஓபிஎஸ் திமுகவுக்கு தேவையா அப்படின்னு கேட்டால், ஒரு வகையில் அவங்க இன்னைக்கு எந்த இடத்துல இருந்து யோசிக்கிறாங்கன்னா, ஒரு ஓட்டு கூட இந்த தேர்தலில் முக்கியன்றதை திமுக உணர்ந்திருக்கு. அதனால தான் ஐடியாலஜிக்கல் டிஃப்ரென்ஸ் எல்லாம் தாண்டி இப்போ நீங்கள் தேமுதிக கூட பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஐடியாலஜிக்கலாலாம் ஒத்து போகுமா அப்படின்னு கேட்டால் ஒரு பெரிய கேள்வி தான். ஏன்னா இது வரைக்கும் திமுக கூட்டணியில் இருக்கிற எல்லாரும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலானவர்கள் ஒரு சில கட்சிகளை தவிர, இப்போ கருணாஸ், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு ஈஸ்வரன், அவங்கள தவிர வந்து மற்ற எல்லாருமே ஓரளவுக்கு செக்யூலர் பார்ட்டியாக நம்ம வந்து சொல்லலாம். பட் தேமுதிக வந்து தன்னை அப்படி ஒன்றும் அடையாளப்படுத்திட்டது கிடையாது. அவங்க பேரில் வந்து தேமுதிகவில் திராவிட கழகம் அப்படின்னு இருந்தாலும் கூட அவங்க அப்படியான ஒரு பார்ட்டியாக முன்னிலைப்படுத்தலை. ஸோ அவங்கள ஆன்போர்ட் பண்ணதுமே என்ன அப்படின்னா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய குறைந்தபட்ச வாக்குகள் கூட நம்மளுடைய வெற்றிக்கு பயன்படும். அவங்கள வந்து அதிமுக கூட்டணிக்கு அல்லது என்டிஏ கூட்டணிக்கு அனுப்புவதன் மூலமாக அவங்கள பலப்படுத்துறதை விட நம்ம அவங்கள இந்த பக்கம் கொண்டு வந்து அதிமுகவையும் பல பலவீனப்படுத்தலாம், நம்மளையும் வந்து கொஞ்சம் சேஃப்கார்ட் பண்ணலான்ற அடிப்படையில் அவங்கள கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிக்கும் போது ஓபிஎஸ் திமுக கூட்டணியை ஆதரித்தாலோ அல்லது திமுகவுக்கே வந்தாலோ, திமுகவுக்கு வருவாரான்றது எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது. ஆனால் குறைந்தபட்சம் அவருடைய ஆதரவை திமுக கூட்டணிக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அவர் எம்எல்ஏ எலெக்ஷனில் போட்டியிடாமல் அவருடைய மகனையோ அல்லது அவரை சார்ந்து இருக்கக்கூடிய யாராவது ஒரு சிலரை திமுக கூட்டணியில் போட்டியிட வைப்பதன் மூலமாக சவுத்தில் தன்னுடைய செல்வாக்கை நிரூபிப்பதற்கும், அவருக்கு இன்னொரு கோலும் இருக்கு இல்லையா, அவர் ஜெயிக்கணுன்றது ஒன்று, ரெண்டாவது எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தணும். நம்மளை மதிக்காம நீங்கள் வந்து இன்னைக்கு ஒரு கூட்டணி அமைக்கிறீங்கன்னா நீங்கள் ஜெயிக்கிறத நான் எப்படி விரும்புவேன், அதை தடுக்கிறதுக்கு நான் என்ன வேணா பண்ணுவேன்ற இடத்துல தான் இன்னைக்கு ஓபிஎஸ் இருப்பார். அதனுடைய ஒரு முயற்சியாக கூட இது இருக்கலாம். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வரேன். சசிகலா ஓபிஎஸ் இந்த காம்பினேஷன் இருக்கு இல்லையா. இப்போ சசிகலாவை பொறுத்த வரைக்கும் அவங்க தேர்தலில் நேரடியாக போட்டியிட முடியாது. அவங்களுக்கும் ஒரு காமனான விஷயம் ஓபிஎஸ் சசிகலா இவங்களை இணைக்கக்கூடிய புள்ளின்றது எடப்பாடி எதிர்ப்பு தான். இப்போ எடப்பாடியை எதிர்ப்பதற்கும் அதிமுகவை வீழ்த்தி எடப்பாடி பழனிசாமிக்கு பாடம் புகட்டுவதற்கும் தான் சசிகலா ஒரு முயற்சி பண்ணுறாங்க. பொதுக்கூட்டம் நடத்த போகிறாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி அவருடைய சகோதரரின் கட்சி வாயிலாக இந்த தேர்தலில் ஒரு ரிஸ்க் அவங்க எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. இப்போ ஓபிஎஸ்க்கு என்ன அப்படின்னா, அங்கே போனால் அவர் நினைக்கிற மாதிரி அதிமுகவுக்கு ஒரு சிக்கலை ஏற்படுத்தலாம். ஆனால் என்ன பலன் இமீடியட்டாக கிடைக்கும்? இந்த தேர்தலில் எதுவுமே கிடைக்காதுன்றது நல்லாவே அரசியலை கவனிக்கிற எல்லாருக்குமே தெரியும். அப்போ என்னன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தணும். அதே நேரத்தில் தன்னை நம்பி வந்தவர்களுக்கும் அல்லது தன்னுடைய மகனுக்கும் இந்த தேர்தலில் ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி அவங்கள எம்எல்ஏவா அசம்பிளிக்குள்ளே அனுப்புனா தானே வந்து அவருக்கு ஒரு ரிலவன்ஸ் இருக்கும். இல்லைன்னா ஏதோ வந்தோம், எதிர்ப்பு தெரிவித்தோம், எடப்பாடி பழனிசாமி அவருடைய சிக்கலை ஏற்படுத்துகிறோன்னு போகிறதுல என்ன பலன் இருக்க போகுது? அதனால திமுக கூட்டணிக்கு போவதற்கான முயற்சி அவர் எடுக்கிறாருன்னு தோணுது. இல்லைன்னா நான் திமுக கூட்டணிக்கு போயிருவேன்னு சொல்லி யாருக்கோ சிக்னல் கொடுக்குறாரு.
ஓகே.
இந்த ரெண்டுத்துக்காக தான் இந்த சந்திப்பை அவர் நடத்தியிருக்காருன்னு நான் பார்க்குறேன்.
இப்போ நிறைய சிக்னலிங், நிறைய சர்ப்ரைசஸ்ன்றது தான் இப்போ வரக்கூடிய காலங்கள்ல நடந்துட்டு இருக்கு. இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த சோஷியல் இன்ஜினியரிங்னு சொல்லுவாங்க இல்லையா சார், அந்த மாதிரி இப்போ சமுதாய ரீதியாக வாக்குகளை வந்து சேகரிப்பது, தலைவர்களை மையமாக வச்சு அப்படின்றது. இப்போ சவுத்துல பாத்தீங்கன்னா அதிமுகவுக்கு கொஞ்சம் நல்ல சாதகமான வாக்காளர்கள் வந்து இருக்கிறாங்க. இப்போ டிடிவி அவர்கள் வந்து இப்போ அமமுக வந்து அதிமுக சைட்ல என்டிஏ அலையன்ஸ்ல இருக்கிறதுனால சமுதாயத்தினுடைய அந்த பர்டிகுலர் சமுதாயத்தினுடைய வாக்குகள் வந்து டிடிவி அவர்கள் மூலமாக நம்ம வந்து சேகரிச்சிடலாம். அதனாலே டிடிவி அவர்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், முத்துராமலிங்க தேவருடைய பெயர்ல வந்து நாங்க வந்து ஏர்போர்ட் வந்து உரு மதுரை ஏர்போர்ட்டுக்கு பெயர் வைப்போம் அப்படின்னு அந்த ஒரு வாக்குறுதி சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு ஒரு நோக்கம் அவருக்கு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை வந்து கன்சிடர் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி திமுகவுக்கு வந்து ஓபிஎஸ் அவர்கள் வர்றதுனால திமுகவுக்கு என்ன பலன்னு பார்க்கும்போது அந்த ஒரு வாக்கு வங்கியை வந்து ஓபிஎஸ் அவர்கள் மூலமாக வரலாம். ஸோ அவர் மூலமாக அவருடைய பையன் வந்து திமுகவுல போட்டி போட்டாலுமே அந்த ஒரு கணக்கு திமுகவுக்கும் வரலாம் அப்படின்றது தான் வந்து இதன் மூலமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கு சார்.
ஓகே, இதில் இன்னொரு பெர்ஸ்பெக்டிவும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
இப்போ அதிமுக கூட்டணிக்கு இதுவரையில் ஓபிஎஸ் தேவையில்லாதவராக, அவர் தான் யாரும் இல்லையே கூட, அவரோடு இருந்தவர்கள்லாம் வந்துட்டாங்கல்ல.
ம்
ஏன்னா இங்கேருந்து தர்மர்னு ஒருத்தர், அவரும் ஏடிஎம்கேக்கு போயிட்டார்.
ம்
ஸோ அப்படி தான் பார்த்துருப்பாங்க. ஆனால் தேமுதிக நேற்று திமுக கூட்டணியில் சேர்ந்துருக்கிறதுனால அவங்களுமே அவங்களுடைய முடிவை மறுபரிசீலனை செய்ய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தேமுதிக வந்தால் அவங்க ஒரு கணக்கு வச்சுருந்துருப்பாங்க. இப்போ தேமுதிக இல்லைன்னு ஆயிடுச்சு. இப்போ என்னென்னா ஒரு பலவீனமான தோற்றம் இப்போவே ஏற்படுது.
ம்
என்னங்க இப்படி ஆயிடுச்சு, எடப்பாடி பழனிசாமியை நம்பி வேற யாரும் போலையே, அன்புமணி அன்புமணி மட்டும் அங்கே போயிருக்காரு, டிடிவி தினகரனை பிஜேபி அப்படியே கன்வின்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. இப்போ ஓபிஎஸ் வெளியில் இருக்காங்க, சசிகலா வெளியில் இருக்காங்க, தேமுதிக திமுக பக்கம் போயிருச்சு, போன தேர்தலில் கூட இருந்த எஸ்டிபிஐ இப்போ இல்லை அப்படின்னு ஒரு நெகட்டிவ் இமேஜ் வந்து நேற்று அதிமுக கூட்டணிக்கு உருவாயிருச்சு.
ம்
அதாவது தினகரனும் அன்புமணியும் அந்த கூட்டணிக்கு போனதுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்ட் கிடைச்சிது. அது ஒரு ப பத்து நாள் அப்படியே சஸ்டைன் ஆகி வந்தாலும் கூட நேற்று தேமுதிக திமுக கூட்டணிக்கு போன பிறகு அது ஒரு நெகட்டிவான ஒரு தோற்றத்தை அதிமுகவுக்கு ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா அவங்களுக்கு அவங்க சைடு போவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு கட்சியும் திமுக கூட்டணிக்கு போயிருச்சு, இனிமே யாருங்க வரப்போறா அப்படிங்கிற ஒரு எண்ணம். அதனால அதை சரி செய்வதற்கான ஒரு முயற்சியை அவங்க கண்டிப்பாக இப்போ எடுப்பாங்க. அதுக்கு என்னென்னலாம் பண்ணுவாங்கன்னா, திமுக கூட்டணியிலிருந்து ஏதாவது கட்சியை இங்கே கொண்டு வர முடியுமா? ஏன்னா தேமுதிக உள்ளே போயிருக்கிறதுனால இடப்பங்கீடு செய்யும் போது ஏதாவது ஒரு கட்சிக்கு அதிருப்தி ஏற்படும். அவங்கள நம்ம பக்கம் கொண்டு வந்தோம்னா இந்த டேமேஜை சரி பண்ணலாம்.
ம்.
ஆனால் அது அவ்வளவு எளிதான விஷயமா? திமுக அப்படி யாரையாவது விட்டுருமான்றது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அப்போ என்ன வாய்ப்பு இருக்குது? வெளியில யாரெல்லாம் இருக்காங்க? ராமதாஸ் இருக்காரு, அவரை உள்ளே கொண்டு வர முடியுமா? அதுக்கு அன்புமணி தரப்பு அதை அக்செப்ட் பண்ணிக்கணும். அது வந்து ரொம்ப டஃப்பான டாஸ்க்கு. இரண்டாவது சசிகலா. சசிகலாவை இப்போ இருக்கக்கூடிய நிலையை பார்த்தா அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஓபிஎஸ்ஆ சசிகலாவன்னு பார்த்தா சசிகலாவை கொண்டு வர்றதா எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமைக்கு ஏதாவது நெருக்கடி வரலான்னு அவங்க நினைக்கலாம். அப்போது மீதம் இருக்கக்கூடிய புதிய தமிழகம் கட்சி, ஓபிஎஸ், இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது அதிமுகக்குள்ளே கொண்டு வரணும், அதிமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணுன்ற ஒரு நிர்பந்தம் இன்னைக்கு அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அது வந்து ஓபிஎஸ்க்கு ஒரு அட்வான்டேஜ். அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் ஓபிஎஸ் இப்போ ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்காரு. ஏன்னா அவ்வளோ முக்கியமான விஷயம்னு வைங்களேன், இது வெளியே தெரியக்கூடாதுன்னா ரகசியமாக அதை சந்தித்து பேசுவதற்கு அவங்களுக்குலாம் நல்லா தெரியும். திமுகவும் அதை வெளிப்படுத்திக்கவும் மாட்டாங்க. அது ஒரு அரசியல் நாகரிகம். இல்லை வேற யாரையாவது தூது அனுப்பி பேசியிருக்கலாம். இல்லைன்னா இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, ஒரு ஃபேஸ் டைம்லேயோ வாட்ஸ்அப் கால்லையோ பேசிட்டு போயிடலாம். அதெல்லாம் பண்ணாமல் நேராக போய் சட்டசபையில் எல்லாரும் இருக்கிறப்ப சந்திக்கிறாருன்னா அவர் யாருக்கோ மெசேஜ் சொல்கிறார். ஏன்னா நீங்கள் சொன்னீங்கல்ல ஆரம்பத்தில், ஓபிஎஸ் இதற்கு முன்பாகவே ஸ்டாலினை வீட்டுக்கு போய் அவரை சந்திச்சார். அப்போ என்ன காரணம் சொன்னாங்கன்னா, அவருடைய சகோதரர், முதலமைச்சருடைய சகோதரர் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்க போனதாக சொன்னாங்க. அதே டேல அன்னைக்கு ஈவினிங் வந்து முதலமைச்சரை வீட்டில் போய் சந்திக்கிறவர் காலையில் சிஎம் வாக்கிங் போகிற அந்த பூங்கால போயிட்டு சந்திக்கிறார். ஒரே நாளில் இரண்டு முறை சந்திப்பு நடந்தது. அப்போவே இந்த ஸ்பெகுலேஷன்ஸ்லாம் இருந்துச்சு. ஆனால் அதே எல்லாரும் சொன்னாங்க, ஓபிஎஸ் வந்து ஒரு நகர்வுங்க, அது என்டிஏக்கு ஒரு மெசேஜ் கொடுக்குறாருன்னு. அதனுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு நடந்திருக்க இந்த சந்திப்புன்னு நான் பார்க்குறேன். ஃபர்ஸ்ட் அவர் மெசேஜ் கொடுக்குறாரு, பாருங்க திமுகவோட எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, என்னை கூப்பிட்டு பேசுறீங்களா இல்லை நான் இங்கே போட்டுமாங்கிற சிக்னலை கொடுக்குறாரு. ஒருவேளை என்டிஏ வந்து அவரை மதிக்காம இன்னும் உதாசீனப்படுத்தினார்களே ஆனால் அவருக்கு வேற வழியே இல்லை, அவர் டிஎம்கேவோட போவதற்கான சூழல் உருவாயிருச்சு. அதற்கான ஒரு சந்திப்பு தான் இன்னைக்கு நடந்திருக்குன்னு நான் பார்க்குறேன்.
நீங்க சொல்லியிருந்தீங்களே சார், நேத்துக்கு வந்து அஹ், நடந்த சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது என்டிஏ அலையன்ஸ்க்கு ஒரு நெகட்டிவான ஒரு தோற்றம் வந்து உருவாகி இருக்கு அப்படின்றது. ஆனா அதே வேளையில திமுகவுக்கு பாத்தீங்கன்னா எல்லா கட்சிகளும் போறாங்க. அப்ப திமுக தான் உண்மையானே பவர்ஃபுல்லா இருக்கிறாங்களா, இல்ல ஸ்டாலின் அவர்கள் வந்து தன்னுடைய பொசிஷனுக்கு ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற அந்த ஒரு பார்வையுமே பரவலாக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஓபிஎஸ் அவர்களும் சந்திச்சிருக்கிறாரு அப்படின்றப்போ எல்லாருமே திமுக நோக்கி போறாங்களே, அப்போ திமுக தான் இனிமேவா அப்படின்ற அந்த ஒரு தோற்றமும் வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ வரக்கூடிய காலங்கள்ல தான் ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவெடுக்க போறாரு, இப்போ ஏதோ ஒரு மெசேஜை வந்து கன்வே பண்ணிருக்கிறாரு, என்ன முடிவெடுக்க போறாரு அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.